அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். om namasivaya. இந்த காணொளியில் kaalabairavar என்னும் திருமேனியை பற்றி நாம் முழுமையாக சிந்திக்க இருக்கிறோம். இது சிவபெருமானின் ஒரு அவதாரமாகும். சிவபெருமானின் அறுபத்தி நாலு திருமேனிகளுள் ஒருவரானவர் இந்த kaalabairavar. இவரை வைரவர் என்றும் அறியப்படுகிறார். பைரவரின் வாகனமாக நாய் குறிப்பிடப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டில் நாய்களுக்கு பைரவர் என்ற பொதுப்பெயரும் வழக்கத்தில் உள்ளது. பைரவரை ஸ்வர்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், kaalabairavar, உக்ர பைரவர் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். kaalabairavar சிவபெருமானின் ருத்ரரூபமாக இருப்பவர். ஒரு சிவன் கோயிலின் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பவர். ஆடைகள் இன்றி பனிரெண்டு கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் சூடியும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். kaalabairavar சனி பகவானின் குருவாகவும் பனிரெண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் மற்றும் காலத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர். பஞ்சகுண சிவமூர்த்திகளில் பைரவர் வக்ரமூர்த்தியாக அறியப்படுகிறார். இந்த பைரவர் அவதாரம் தோன்றியதற்கான காரணம் என்னவென்று நாம் கொஞ்சம் சிந்திக்கலாம். அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் சொல்லொணா துயரத்திற்கு ஆளாக்கினான். தேவர்களை பெண் வேடமிட்டு சாமரம் வீசும் வேலையை செய்யும்படி பணித்தான். அந்தகாசூரன் சிவபெருமானிடம் இருந்து இருள் எனும் பெரும் சக்தியை வரமாக பெற்றதால் உலகை இருள்மயமாக்கி ஆட்சி செய்தான். தேவர்களும் முனிவர்களும் அவனை அழிக்க சிவபெருமானிடம் வேண்டினார்கள். தாருகாபுரத்தை எரித்த காலாக்னியை பைரவமூர்த்தியாக சிவபெருமான் மாற்றினார். அந்தகாசூரன் ஏற்படுத்திய இருளை போக்க எட்டு திசைகளிலிருந்து எட்டு பைரவர்களை உருவாக்கி இரு இருளை நீக்கும் பணியை தந்தார். அதனால் அந்த அசுரனுக்கும் பைரவருக்கும் இடையில் பெரும் போர் நிகழ்ந்தது. அந்த போரில் அந்தகாசூரன் அழிந்தான். இதனால் தேவர்களும் முனிவர்களும் காப்பாற்றப்பட்டனர். பைரவ மூர்த்தியை bairavar, பிரம்ம சிரேசிதர், உத்திர bairavar, சேஷாத்ர பாலகர், வடுகர், ஆபத்துதாரணர், சட்டைநாதர், கஞ்சுகன், கரிமுக்தன், நிர்வாணி, சித்தன், கபாலி, வாதுகன், bairavar என்ற பல பெயர்களில் வணங்குகிறார்கள். அட்சய பீடங்களின் காவலன். இந்த சிவபெருமான் புராணத்தில் சிவனை பிரிந்து பார்வதி தேவி பிரம்மாவின் பிரியமான மக மகனான பிரஜாபதி தக்ஷனுக்கு மகளாக பிறந்தார். இவர் தாட்சாயினி, சதி என்றும் அறியப்பட்டார். பருவ வயதில் சிவனின் மேல் காதல் கொண்டு தட்சனின் விருப்பமின்றி சிவபெருமானை திருமணம் செய்து கொண்டார். முன்பொரு காலத்தில் பிரம்மாவிற்கு ஐந்து தலைகள் இருந்தது. அதில் நான்கு தலைகள் நான்கு வேதங்களை ஓதிய வண்ணமும் ஒரு தலை நான்கு வேதங்களை நிந்தனை செய்தவாறும் இருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த சிவபெருமான் பிரம்மாவின் அந்த தலையை வெட்டிவிட்டார்.
இதனை அறிந்த தட்சன் தன் தந்தையை அவமானப்படுத்தியதாக எண்ணி சிவபெருமானுக்கு பூஜை இனிமேல் நடக்காது என்று சாபமளித்தார். இருப்பினும் தட்சனுக்கு சிவபெருமான் மேல் கோபம் தீரவில்லை. இந்த சமயத்தில் தக்ஷன் ஒரு பெரிய யாகம் ஒன்றை நடத்தினான். அதற்கு சிவபெருமானுக்கும் சதிதேவிக்கும் அழைப்பு விடப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த சதிதேவி தன் தந்தைக்கு அறிவுரை கூறினார். அதை ஏற்க மறுத்ததால் விவாதம் முற்றி சதிதேவி அந்த யாக குண்டத்தில் இறங்கி தற்கொலை செய்து கொண்டார். இந்த பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் சதிதேவியின் பூத உடலை எடுத்துக்கொண்டு மூவுலகும் அலையத் தொடங்கினார். இதை கண்ட விஷ்ணு சிவபெருமானை இந்த மாயையிலிருந்து அகற்றுவதற்காக தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் சதிதேவியின் பூத உடலை தகர்த்தார். அது அறுபத்தி நான்கு பாகங்களாக வெட்டுண்டு பூமியில் சிதறி விழுந்தது. பின்பு சிவபெருமான் சதிதேவியின் அந்த பாகங்கள் அனைத்தையும் சக்தி பீடங்களாக மாற்றினார். தாருகாசுரன் போன்ற கொடிய அரக்கர்களிடமிருந்து சக்தி பீடத்தை காக்கவும், மக்கள் வந்து சக்தி பீடத்தை வணங்குவதை தடுக்கும் பொருட்டு இடையூறு செய்த அரக்கர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றவும் அறுபத்தி நான்கு கால பைரவர்களை சிவபெருமான் உருவாக்கி ஒவ்வொரு சக்தி பீடத்திற்கும் ஒருவராக பணியில் அமர்த்தினார். அவரே காவல் தெய்வமாக சக்தி பீடத்திற்கு இருந்து மக்களையும் சக்தி பீடத்தையும் காத்து வருகிறார். பிற்காலத்தில் தாருகாசுரனை முருகப்பெருமான் போரில் கொன்று மக்களை காப்பாற்றினார். சரி, பைரவரா பைரவருக்கான வடிவங்கள் என்ன?
mahabairavar எட்டு திசைகளை காக்கும் பொருட்டு அஷ்ட பைர பைரவர்களாகவும், அதாவது எட்டு பைரவர்களாகவும், அறுபத்தி நாலு பணிகளை செய்ய அறுபத்தி நாலு பைரவர்களாகவும் விளங்குவதாக நம்பப்படுகிறது. மேலும் ஸ்வர்ண பைரவர் போன்ற சிறப்பு பைரவ தோற்றங்களும் உள்ளது. அஷ்ட பைரவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். திசைக்கு ஒன்றென விளங்கும் எட்டு பைரவர்கள் அஷ்டபைரவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். சில கோயில்களில் பைரவிகளுடன் இணைந்து தம்பதி சகிதமாக இந்த பைரவர்கள் காட்சி தருகிறார்கள். அசிதாங்க பைரவர். இவர் அஷ்டபைரவ மூர்த்திகளில் முதன்மையானவர். இந்த பைரவர் வாரணாசி, அதாவது காசியில் விருத்தகாலர் கோயிலில் அருள் செய்கிறார். அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவர். நவ கிரகங்களில் பிரகஸ்பதியின் கிரகதோஷத்தை போக்குவதற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். அவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான பிராமி விளங்குகிறார். ருரு பைரவர். இவர் அஷ்ட பைரவர்களில் இரண்டாவது தோற்றமாவார். இப்பைரவர் வாரணாசி, அதாவது காசியில் ஹனுமான் காட்டு கோயிலில் அருள் செய்கிறார். காளையை வாகனமாக கொண்டவர். நவக்கிரகங்களில் சுக்கிரனின் கிரக தோஷத்தை போக்குவதற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருவரான மகேஸ்வரி விளங்குகிறார். சண்ட பைரவர். இவர் அஷ்ட பைரவர்களின் மூன்றாவது தோற்றமாவார். இப்பைரவர் வாரணாசி, அதாவது காசியில் துர்க்கையம்மன் கோவிலில் அருள் செய்கிறார். மயிலை வாகனமாக கொண்டவர். நவ கிரகங்களில் செவ்வாய் கிரக தோஷத்திற்கு இந்த பைரவரை வழிபடுகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் ஒருவரான கௌமாரியை விளங்குகிறார்.
குரோதன bairavar. இவர் அஷ்ட பைரவர்களில் நான்காவது தோற்றமாவார். இந்த bairavar வாரணாசி, அதாவது காசியில் காமாட்சி அம்மன் கோவிலில் அருள் செய்கிறார். இவர் செம்பருந்தை வாகனமாக கொண்டவர். நவ கிரகங்களில் சனி கிரக தோஷத்தை போக்குவதற்காக இந்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் ஒருவரான வைஷ்ணவி விளங்குகிறார். உன்மத்த bairavar. இவர் ஐந்தாவது தோற்றமாவார். இவர் வாரணாசி, அதாவது காசியில் உள்ள பீமசண்டி கோயிலில் அருள் செய்கிறார். குதிரையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் புதன் கிரக தோஷத்தை போக்குவதற்காக உன்மத்த பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் வராகி இருக்கிறார். கபால bairavar. இவர் அஷ்ட பைரவர்களில் ஆறாவது தோற்றமாவார். இவருடைய கோவில் வாரணாசி காசியில் லாட் பஜார் கோயிலில் அருள் செய்கிறார். யானையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் சந்திர தோஷத்தை போக்குவதற்காக கபால பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் இந்திராணி விளங்குகிறார். பீட்சண bairavar. இவர் அஷ்ட பைரவர்களில் ஏழாவது தோற்றமாவார். இவருடைய கோவில் வாரணாசி, அதாவது காசியில் பூத bairavar கோவிலில் அருள் செய்கிறார். சிங்கத்தை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் கேது தோஷத்தை போக்குவதற்காக பீட்சண பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் சாமுண்டி விளங்குகிறார். சம்ஹார bairavar. இவர் அஷ்டபைரவர்களில் எட்டாவது தோற்றமாவார். இவருடைய கோவில் வாரணாசி, அதாவது காசியில் திரிலோச்சன சங்கம் கோவிலில் அருள் செய்கிறார். நாயை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் ராகு தோஷத்திற்காக வணங்கப்படுகிறார். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னியர்களில் ஒருவரான சாமுண்டி விளங்குகிறார். மொத்தம் வாரணாசியில் எட்டு திசைகளில் அஷ்டபைரவர்கள் கோயில் அமைந்துள்ளது. அசிதாங்க பைரவர் விருத்தகாலர் கோவிலிலும், ருரு பைரவர் ஹனுமான் கோவிலிலும், சண்ட பைரவர் துர்க்கை அம்மன் கோவிலிலும், குரோதன பைரவர் காமாட்சியம்மன் கோவிலிலும், உன்மத்த பைரவர் பீமசண்டி கோவிலிலும், கபால பைரவர் லாட் பஜார் கோவிலிலும், பீட்சண பைரவர் பூத பைரவர் கோவிலிலும், சம்ஹார பைரவர் திரிலோச்சன சங்கம் கோவிலிலும் மக்களுக்கு அருள் செய்கிறார். அடுத்தபடியாக அறுபத்தி நான்கு பைரவர்கள். சக்தி பீடங்களை காத்த அறுபத்தி நாலு பைரவர்கள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று நீலகண்ட பைரவர், ரெண்டு விஷாலாட்சி பைரவர், மூணு மார்த்தாண்ட பைரவர், நாலு முண்டன பிரபு பைரவர், அஞ்சு ஸ்வசந்த பைரவர், ஆறு அதிசந்துத பைரவர், ஏழு கோர பைரவர், எட்டு சம்ஹார பைரவர், ஒன்பது விஸ்வரூப பைரவர், பத்து ஞானரூப பைரவர், பதினொன்று பிரம்ம பைரவர், பன்னிரண்டு தண்டவகர்ண பைரவர், பதிமூணு சுதாபாத்திர பைரவர், பதினான்கு சீரிட பைரவர், பதினைந்து உன்மத்த பைரவர், பதினாறு மேகநாத பைரவர், பதினேழு மனோவேக பைரவர், பதினெட்டு சேசாத்திரபாலக பைரவர், பத்தொன்பது விருபாக்ஷேஷ பைரவர், இருபது கராள பைரவர், இருபத்தி ஒன்று நிர்பய பைரவர், இருபத்தி இரண்டு ஸ்வர்ண பைரவர், இருபத்தி மூன்று பிரகசத பைரவர், இருபத்தி நான்கு லோகபால பைரவர், இருபத்தி ஐந்து கதாதர பைரவர், இருபத்தி ஆறு வஜ்ரஹஸ்த பைரவர், இருபத்தி ஏழு மகாகால பைரவர், இருபத்தி எட்டு பிரகண்ட பைரவர், இருபத்தி ஒன்பது பிரளய பைரவர், முப்பது அந்தக பைரவர், முப்பத்தி ஒன்று பூமிகர்ப்ப பைரவர், முப்பத்தி ரெண்டு பீட்சண பைரவர், முப்பத்தி மூன்று விநாசின பைரவர், இருபத் முப்பத்தி நாலு குலபால பைரவர், முப்பத்தி அஞ்சு ருண்டமாலா பைரவர், முப்பத்தி ஆறு ரத்தாங்க பைரவர், முப்பத்தி ஏழு பிங்களேஷ்ண பைரவர், முப்பத்தி எட்டு அப்ரரூப பைரவர், முப்பத்தி ஒன்பது தாரபாலன பைரவர், நாற்பது பிரசாபாலன பைரவர், நாற்பத்தி ஒன்று குல பைரவர், நாற்பத்தி ரெண்டு மந்திரநாயக பைரவர், நாற்பத்தி மூணு சிவ பைரவர், நாற்பத்தி நாலு பிரம்ம பைரவர், நாற்பத்தி ஐந்து விஷ்ணு பைரவர், நாற்பத்தி ஆறு வருகநாத பைரவர், நாற்பத்தி ஏழு கபால பைரவர், நாற்பத்தி எட்டு பூத வேதாள பைரவர், நாற்பத்தி ஒன்பது திரிநேத்திர பைரவர், ஐம்பது வரத பைரவர், ஐம்பத்தி ஒன்று பர்வத வாகன பைரவர், ஐம்பத்தி இரண்டு சசிவாகன பைரவர், ஐம்பத்தி மூணு கபாலபூஷண பைரவர், ஐம்பத்தி நாலு சர்வ வேத பைரவர், ஐம்பத்தி ஐந்து திரிபுராந்தக பைரவர், ஐம்பத்தி ஆறு ஈசான பைரவர், ஐம்பத்தி ஏழு முண்டாதாரிணி பைரவர், ஐம்பத்தி எட்டு சர்வபூத பைரவர், ஐம்பத்தி ஒன்பது கோரநாத பைரவர், அறுபது பயங்க பைரவர், அறுபத்தி ஒன்று புத்தி முக்தி பயத்த பைரவர், அறுபத்தி ரெண்டு காலாக்னி பைரவர், அறுபத்தி மூணு மகாருத்ர பைரவர், அறுபத்தி நான்கு தட்சிணாபிஸ்திதி பைரவர்.
ஆக அறுபத்தி நாலு பைரவர்கள் அறுபத்தி நான்கு சக்தி மையங்களை காத்தவர்களாக புராணங்களில் கூறப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.